Hello friends, welcome to my channel. நாங்கள் துபாய் போன வாரம் போயிருந்தோம். அங்கே வந்து குளோபல் வில்லேஜ்னு சொல்லி ஒரு பிளேஸ் இருக்குது. அந்த பிளேஸுக்கு போயிருந்தோம். அங்கே என்னென்ன இருக்குது, என்னென்ன பார்க்கலான்றதை இந்த சொல்கிறேன், பா கேளுங்க. அவ்வளோ அற்புதமான இடம். நீங்கள் தவறாமல் மிஸ் பண்ணாமல் போயிருந்தீங்க, டூர் போனீங்கன்னா தவறாமல் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. அப்புறம் வந்து உள்ளே எல்லாமே கிடைக்கிது. உங்களுக்கு என்ன வேணும் எல்லாமே கிடைக்கும்.
அனை அனைத்தும் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு அனைத்து விளையாட்டு மையங்களும் இருக்கு. ஃபுட்டு, ஒவ்வொரு நாட்டோட ஃபுட்டு. குளோபல் வில்லேஜ்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பூமி உருண்டையே உலகமே அதுக்குள்ள இருக்கு. அதுதான் அந்த இடம் குளோபல் வில்லேஜ். எல்லா நாட்டு கலாச்சாரமும் இருக்கு. ட்ரெஸ்ஸு, ஸ்நாக்ஸு, அவங்க என்ன உடுத்துறாங்க, நடனம் அனைத்தும் உண்டு அதுக்குள்ள. அந்தந்த நாட்டு சாப்பாடு எல்லாமே வச்சிருப்பாங்க. எல்லாமே உண்டு அதுல. இந்த அது என்னது, தோடு, செயின், மணி, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்குங்க அங்க. நான் அதுக்குள்ள ஒண்ணுமே வாங்கல. இவர் அதுல வாங்க விடல. வெளியில தான் வாங்கணும். விலை தான் எல்லாமே. ஐஸ்கிரீம் இருக்கு, சாப்பாடு இருக்கு, ஒவ்வொரு நாட்டு சாப்பாடு இருக்கு. ப்ரோக்ராம் நிறைய இருந்து, டான்ஸு, அந்தந்த நாட்டு கலாச்சார நடனம். டான்ஸுனாலும் நடனம்னாலும் ஒன்று தான். நான் ஒரு ஆள். அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு உள்ள.
துபாயில் வந்து வெயில் தாங்க அதிகம். மற்றபடி சூப்பரான பிளேஸுங்க. நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. அதில் இது ஒரு இடம், வில்லேஜ் குளோபல் சொல்லி. இந்த இடங்களில் வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து நம்ம வேறு வெளியில் இருக்கிற மாதிரியே தெரியுது, ஒரு ஊருக்குள்ளே இருக்கிற மாதிரியே தெரியும். எல்லா நாட்டுக்குள்ளேயும் நம்ம ஒரே தடவை போய் பார்த்தோம்னா எந்த அளவுக்கு ஒரு ஃபீல் இருக்குமோ, அதோடைய கலாச்சாரங்கள், சாப்பாடு, அதோடைய ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு எல்லாமே அதோடைய இதெல்லாம் காமிக்கிற எக்ஸிபிஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கிறனால நம்மளுக்கு வந்து வெளியில் போகணும், அதாவது ஒவ்வொரு நாட்டுக்கும் போனால் தான் ஒரே இடத்துலையே நம்ம போயிட்டு வந்த திருப்தி கிடைக்கும். நியூ மேரிடு கப்பலுக்கு சூப்பரான இடங்க. ரெண்டு வாய்ஸில் பேசியிருப்போம். எந்த வாய்ஸை பிடிக்குதுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.